Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன நியூஸ் பார்க்குறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாதமான தை மாதம் முடிந்து 11வது தமிழ் மாதமான மாசி மாதமானது பிறக்குது. ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பிரவேசிக்க போகிறாரு. நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை இதனால் ஒரு புனிதமான நாளாக மாறுது. ஆக்சுவலி மாசி மாதங்கிறது சூரியன் கும்ப ராசியில் பயணம் செய்யக்கூடிய கும்ப மாதம் என்று சொல்லலாம். இந்த மாசி மாதத்தில் பயங்கரமான சக்தியானது நிறைந்து இருக்குது. மாசி மாதத்தில் தெய்வீக சக்தி நிறைந்ததுனால இந்த மாசி மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய முக்கியமான சம்பவங்கள்லாம் நடக்கும் என்றெல்லாம் சொல்லப்படும். இப்பேற்பட்ட மாசியுடைய முதல் நாள் வியாழக்கிழமை தப்பி தவறியும் இந்த 5 பொருட்களை மட்டும் யார் ஓசியில் கொடுத்தாலும் வாங்காதீங்க, நீங்களும் யாருக்கும் இந்த பொருளை கொடுக்காதீங்க. அப்படி மாசியுடைய முதல் நாள் நாளை நாள் இந்த விஷயம் பண்ணிங்கன்னா தரித்திரம் வரும். அதனால் தரித்திரம் வராமல் இருக்க நாளை நாள் என்ன பண்ணக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திரும்பவும் சொல்கிறேன், மாசிங்கிறது சாதாரண ஒரு மாதம்ன்ட்டு நினைக்கக்கூடாது. மாசியில் தான் மாஸ் மாதிரி நாம் பலன் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பலனை சரியான முறையில் பண்ணணுங்கிறதுனால தான் இந்த 5 பொருட்களை யாருக்கிட்டேயும் நாளை நாள் கொடுக்காதீங்க, வாங்காதீங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அது என்ன பொருள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை நாளை ஒரு நாள் கொடுக்காம இருந்து பலன் பெறுங்க. வாங்க, அது என்ன பொருள் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த 5 பொருட்களை யாரும் ஓசியில் நாளை நாள் நீங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் வாங்கக்கூடாது என்று பயங்கர எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தானமாகவோ கடனாகவோ இந்த பொருட்களெல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்படி செய்தால் தரித்திரம் ஏற்படும் என்பது ஜோதிடர்கள் வந்து கூறுறாங்க. ஜோதிடர்கள் கூறினதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. இந்த தாள்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிடர்கள் வந்து கணிச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க கணிச்சது கரெக்டாக இருக்கும். அதனால் யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாத பொருட்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை தான் கண்டிப்பாக நாளை நாள் யாரேனும் பகல் இரவு நேரங்களில் கேட்கும்போது தரக்கூடாது என்று சொல்லப்படுது. கடனாக கேட்டாலும் தரக்கூடாது, அப்படி சொந்தமாக கேட்டாலும் தரக்கூடாது. அப்படி கொடுத்தால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வமும் மாசியுடைய முதல் நாள் அதோடு சேர்ந்து போய்விடும். இது முன்னோர்களே கூறியிருப்பதாக ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப கவனமாக நாளை ஒரு நாள் இருக்கணும். அத்தகைய பொருட்கள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நாளை நாள் மற்றவருக்கு கொடுக்கக்கூடாத பொருட்களில் என்ன பொருட்கள் ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்குன்னா நூல். நூல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பூ கட்டுற நூல் இல்லைனா ஏதாவது பொருள் தைக்கக்கூடிய நூல், இந்த மாதிரியான வகைகளில் நூல் வகைகள் இருக்கும். எந்த வகையான நூலாக இருந்தாலும் நூல் நாளை நாள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நீங்களும் யார்கிட்டேருந்து நூலை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. அப்புறம் இன்னும் சில பொருட்கள் இருக்குது. எண்ணெய், காசு, தயிர், இரும்பு. இந்த பொருட்களை யாவுமே நாளை நாள் கடனாக கொடுக்கவும் கூடாது, கடனாக பெறவும் கூடாது. ஆக்சுவலி அரிசி தானம் இயல்பாகவே செய்வது நல்லது. ஆனால் நாளை நாள் அந்த தானம் செய்வது கெட்டது. ஆக்சுவலி வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அரிசியை எடுத்து அக்கம் பக்கத்திற்கு கடனாக கொடுத்தால் வீட்டில் உள்ள மகிழ்ச்சி போய்விடும். அதனால் அரிசி கொடுக்கறதா இருந்தால் கடையில் வாங்கி கொடுங்க, வீட்டில் இருக்கிறத எடுத்து கொடுக்காதீங்க. ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரத்தின்படி அரிசி சுக்கிரனுடைய தொடர்புடையதாக கூறப்படுது. இதனால் அரிசியை நாம் கொடுக்கும்போது சுக்கிர தோஷமானது நம்மளை அறியாமல் ஏற்படுது. இதனால தான் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவெல்லாம் ஏற்படுது. அதனால தான் அரிசியை நாளை நாள் தானம் வீட்டிலேருந்து எடுத்து கொடுக்காதீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு அழுத்தமாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் கடுகு எண்ணெய், எள் ஆகியவை சனி பகவானோடு தொடர்புடையது. ஸோ அதனால தான் இந்த பொருட்களை நாளை நாள் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன். இதெல்லாம் கொடுக்கறதா இருந்தால் சனிக்கிழமையில் மட்டும்தான் கொடுக்கணும். அதுவும் கடுகு எண்ணெயை மட்டும்தான் கோயிலில் கொண்டு கொடுக்கணும். மித்த எண்ணெய் எதையுமே கொடுக்கக்கூடாது என்று நாளை ஒரு நாளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பக்கத்து வீட்டாருக்கு கடன் கூட நாளை நாள் 1 ரூபா 2 ரூபா கூட கொடுக்கக்கூடாது. ஆக்சுவலி பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் கூட கடன் நாளை நாள் கொடுக்கக்கூடாது. நம்ம வீடுகளில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால்லாம் வைத்திருப்போம். யாராவது கேட்குறாங்க அப்படின்ட்டு எடுத்து கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தரித்திரம் வரும். ஸோ மாசியுடைய முதல் நாள் நாளை நாள் பாலும் பால் சார்ந்த பொருட்களும் கடன் கொடுக்கக்கூடாது. அப்புறம் நம்ம வீடுகளில் கண்டிப்பாக மஞ்சள் வைத்திருப்போம். ஆக்சுவலி மஞ்சள் வியாழன் கிரகத்தோடு தொடர்புடையது. நாளை நாள் வியாழக்கிழமை மாசி 1, அப்போ மஞ்சளை கூட கடன் கொடுக்கக்கூடாது. ஆஃப்டரால் ஒரு மஞ்சளுக்கு கூட தோஷம் வருமானு கேட்டிங்கன்னா குருதோஷம் உண்டாகும். அதனால் மஞ்சளையும் நாளை நாள் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது.
அப்புறம் அடுத்ததாக சமையலில் மெயினாக வந்து பூண்டு வெங்காயம். பூண்டு வெங்காயங்கிறது ஒரு நார்மலான இதுதான். யாராவது கேட்டால் டக்குன்னு எடுத்து கொடுத்துறதுல இந்த பொருட்கள்லாம் வந்து இருக்குது. இந்த பொருட்களை நாம் கொடுக்கறது ஓகேவாக மற்ற நாட்கள் சொல்லப்பட்டாலும் வியாழக்கிழமை நாளை ஒரு நாள் இது கொடுக்கக்கூடாது என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பூண்டு வெங்காயம் இது ரெண்டுமே கேதுவோடு தொடர்புடையது. இதை நாளை நாள் நீங்கள் யாருக்காவது கடனாக கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நீங்கள் கடனாக பெற்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் உங்களுக்கு செழிப்பு வர்றது அப்படியே ஸ்டாப் ஆகி நின்று விடும். அதனால் தயவு செய்து இந்த ஒரு இதை வந்து பண்ணாதீங்க. அப்புறம் உப்பில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. இது வந்து நாம் வாங்கி வந்து வீட்டில் வைக்கிறது வேணால் நிறைஞ்சு இருக்கும், நாம் கடனாக கொடுக்கறது நிறையாது. இந்த ஒரு விஷயத்தை நாளை நாள் தப்பி தவறி செய்யாதீங்க. மீறி மாசியுடைய முதல் நாள் இதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிதி நெருக்கடியை பயங்கரமாக சந்திக்க நேரிடும். அதனால் அந்த தவறை நாளை நாள் செய்யவே செய்யாதீங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய செருப்பெல்லாம் இருக்குல்ல, செருப்பு, துணிமணி இந்த மாதிரியான பொருட்களையும் மற்றவர்களுக்கு இரவலாக கொடுக்கக்கூடாது. ஃப்ரெண்டு தான், என்னோடய ஃபேமிலி மெம்பர் தான், எப்படி கொடுக்காம இருக்கிறது அப்படிலாம் வந்து கேள்வி கேட்டிங்கன்னா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டமாகும். அதனால் நாளை நாள் இந்த பொருட்களை இரவலாக கொடுக்கக்கூடாது. நீங்களும் யார்கிட்டையும் இரவலாக வாங்கி போட்டுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பூஜை பொருட்களை கூட நாளை நாள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. பூஜை சம்பந்தமான பொருட்கள் சிலைகளை பராமரிக்க முடியவில்லை என்றால் கோவிலில் கொடுத்து விடலாம். ஆனால் யாருக்கும் வந்து கொடுக்கக்கூடாது. அது ரொம்ப நாளை நாள் ரொம்ப எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் துடப்பத்தை கூட கண்டிப்பாக வந்து நாளை நாள் யாருக்கும் தரக்கூடாது. ஆக்சுவலி துடப்பம் வந்து சாதாரணமாக வீடை சுத்தம் பண்ணுறது, இது தந்தால் கூட பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா இது தந்தால் கூட வீட்டில் பணப்பற்றாக்குறையே ஏற்படும். அதனால் தயவு செய்து இதையும் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. அன்னத்தை தானமாக கொடுத்து ஒருவர் அதன் மூலம் பசியாறினால் வீட்டில் உள்ள வறுமை நீங்கும். அதனால் அது மாதிரி நாளை நாள் அன்னம் செய்து தானம் கொடுக்கலாம். அப்புறம் கிழிந்ததோ அல்லது பயன்படுத்த துணியோ இல்லாமல் புதிதாக துணி எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்கறது கொடுக்கலாம். ஆனால் வீட்டிலேருந்து உங்கள் துணிகளை கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா ஆயுள் குறையும். அதே நீங்கள் கிழிந்தது இல்லாமல் பயன்படுத்தி துணியோ இல்லாமல் புதுசாக துணி எடுத்து கொடுத்தீங்கன்னா அது ஆயுளை விருத்தி செய்யும். அதை நாளை நாள் பண்ணலாம். அப்புறம் தேனை கூட நாளை நாள் தானமாக கொடுக்கலாம். இது கொடுத்தா குழந்தை இல்லாத இருக்கக்கூடிய தம்பதியருக்கு குழந்தை பிறக்கும். அரிசியை தானமாக கொடுக்கிறது பாவங்கள் நீங்கும். அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியில் வெளியில் இருக்கக்கூடிய அரிசியை வாங்கி அப்படியே தானமாக கொடுக்கணும். நெய் ஆக்சுவலி நாளை நாள் தானம் செய்யலாம். உடலில் உள்ள பல்வேறு நோய்கள் நீங்கும். அப்புறம் நாளை நாள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளை நாள் நீங்கள் தானம் பண்ணும்போது பகல்குள்ளேயே வந்து பண்ணிடணும். இரவு மாலை வேளையில் தானம் பண்ணக்கூடாது. அது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆபத்து. இப்போ நான் சொன்ன தானம் ஒரு சில தானம் சொன்னல, இது பண்ணுற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா பகலில் பண்ணுங்கள், இரவில் மாலையில் வந்து பண்ணாதீங்க.
அதே போல் சில தானங்கள்லாம் செய்யவே கூடாதுன்னு சொன்னல, அதை தப்பி தவறி கூட நாளை நாள் செஞ்சிடாதீங்க. அதை செய்யறதுனால உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம். அதனால் தயவு செய்து செய்யாதீங்க. ஸோ மாசியுடைய முதல் நாள் வியாழக்கிழமை நாளை நாள் எந்த தானம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த தாள்களை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன தானம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.